அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய்சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியார், சேத்தன் மற்றும் பலர் நடிப்பில் இளையராஜா இசையில் வந்திருக்கக்கூடிய விடுதலை பாகம் ரெண்டு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆல்ரெடி விடுதலை ஒன்றுன்னு வந்துச்சு. அது வந்து மக்கள் மனசில் மிகப்பெரிய இடம் பிடிச்சதுனால விடுதலை டூ எடுத்தாங்க. இந்த படம் எடுக்க ஆரம்பித்த நாள்லேருந்து ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி மிகப்பெரிய நடிகர்களுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு வெற்றிமாறன் ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரஜினி படம், அஜித் படம், விஜய் படம் வந்தால் எப்படி கட் அவுட் வச்சு அந்த கட் அவுட் மேலே ஏறி அவர்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வெற்றிமாறன் படம் வரும்பொழுதும் ரசிகர்கள் வந்து வெற்றிமாறன் படத்தை வச்சு அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்காரு. சரி, ஓகே, எதிர்பார்ப்பில் வந்த படம் ரசிகர்களை திருப்திப்படுத்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக திருப்திப்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். படத்தின் நாயகன் வந்து பிற்படுத்த மக்களின் உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு நாயகனாக நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியாக இருக்கக்கூடிய மஞ்சு வாரியார் வந்து ஒரு ஜமீன்தார் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் ஏழை மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக விஜய் சேதுபதியோடு சேர்ந்து போராடக்கூடிய ஒரு நாயகியாக ஜொலிக்கிறாங்க. நம்ம ஊர்லலாம் பெரிய பெரிய ஜமீன்தார், பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் இருப்பாங்க. எனக்கு ஐநூறு ஏக்கர் இருக்குது, ஆயிரம் ஏக்கர் இருக்குது, ரெண்டாயிரம் ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமையை பேத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து முன்னொரு காலத்தில் பிற்படுத்த மக்கள்கிட்ட இருந்து ஏமாற்றி புடுங்கின சொத்து அப்படின்ற மாதிரி தான் கதை மூவ் ஆகுது. அந்த ஏமாற்றி புடுங்கப்பட்ட சொத்துக்களை கதையின் நாயகன் பிற்படுத்த மக்களுக்கு மீட்டு கொடுத்தாரா கொடுக்கலையா அப்படின்றது தான் கதை. ஒரு வாத்தியாராக இருக்கிறவர் எப்படி மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவனாக உருவாகிறாரு அப்படின்றது வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்காங்க. படத்தில் கருணாஸ் அவருடைய மகன் கென்னோட நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சோலோவாக ஒரு பயிட்டு கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி படத்தின் விஷுவல், படமாக்கிய இடம், கேமராலாம் புகுந்து விளையாடி இருக்குங்க. வெற்றிமாறன் படைப்பு அப்படின்னாலே ஹீரோவுக்கு இல்லாத ஒரு முக்கியத்துவம் வந்து அவருடைய திரைக்கதைக்கும் அவர் படமாக்கக்கூடிய இடங்களுக்கும் இருக்கும். நல்லா வந்து கையாளக்கூடிய திறமையான இயக்குனர் அப்படின்ற பேர் எப்போவுமே அவருக்கு இருக்குது. அது இந்த படத்துலையும் தக்க வச்சிருக்காரு. படத்தில் பாடல்கள் ரொம்ப அருமையாக தரமாக இருக்குது. ஏன்னா இளையராஜா மியூசிக் அப்படின்னா நம்ம சொல்லவே வேண்டாம், காதுக்கு இனிமையாக ரொம்ப தரமாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சண்டை காட்சிகள் இருக்குது. ஆனால் கதைக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி தான் இருக்கோ ஒழிய ஒரு ஹீரோ அப்படின்றனால பத்து பேர் அடித்து இருபது பேர் தள்ளி விடுற மாதிரிலாம் ஃபைட் இல்லை. நம்ம கென் அவர் ஃபைட் பண்ணியிருக்காரு. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாயகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஃபைட்டாக தான் இருக்குது. சாதாரணமாக ஒரு ஃபைட்னா ஒரு பத்து பேர் அடித்தாங்கன்னா ஒருத்தன் தாங்க மாட்டான்ல, கீழே விழுந்துருவான்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம மஞ்சு வாரியார் மாடர்னாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கலர் கலராக இப்போ பூவை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் கிடையாது. அவங்க அந்த தோழர் அப்படின்ற கேரக்டரில், அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவங்களுக்காக போராடக்கூடிய கேரக்டரில் பண்ணியிருக்கனால அவங்கள மாதிரியே உடை அணிஞ்சு வராங்க. அதையும் ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் ஆம்பளை ட்ரெஸ்லாம் கூட போடுறாங்க.
என்ன பல இடங்கள்ல அவங்களுடைய நடிப்பு கைதட்டல் பெறக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான நடிப்பை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சூரி போன படத்தில் எப்படி காவல்துறையாக இருந்தாரோ அதே மாதிரி இந்த படத்துலையும் போலீஸாக தான் இருக்கார். ஆனால் இதில் அவருக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னா கூட அவருடைய கேரக்டர் வந்து பலம் வாய்ந்ததாக இருக்குது. ஒரு சில காட்சிகளில் வந்தால் கூட அவருடைய கேரக்டருக்கு முக்கியத்துவம் பெறும் அளவுக்கு இருக்குது. சேத்தனை பல படங்களில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் கொடுத்த முக்கியத்துவத்தை வேறு எந்த படத்துலையும் கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கல. நிறைய பெண்மணிகள் சேத்தனை பார்த்தா செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு கோரதாண்டவமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. ஏன் அவருடைய மனைவி கூட பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, என் புருஷன் வந்தால் நான் வீட்டிலேயே சேர்க்க மாட்டேன், அந்த அளவுக்கு கொடூரமாக நடிச்சிருக்கான் அப்படின்னு காமெடியாக சொன்னாங்க. அந்த மாதிரி தான் அவருடைய நடிப்பு இருக்குது. இதை மாதிரி படம் எந்த இடத்துலையும் வெறுப்படிக்காத அளவுக்கு சீட்டின் நுனியில் அமர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கம் ஒவ்வொரு சீன் பை சீன் அழகாக நகர்த்தியிருக்காரு. நம்ம பல படங்கள் சமீபத்தில் பார்த்தோம், எப்படா படம் முடியும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இருந்துச்சு. இந்த படத்துடைய நீளம் ரெண்டே முக்கால் ஹவர் இருந்தால் கூட எந்த இடத்துலையும் வெறுப்படிக்காத அளவுக்கு தரமான ஒரு நடிப்பையும் தரமான ஒரு இயக்கத்தையும் கொடுத்தனால ஆடியன்ஸ் வந்து எந்த இடத்துலையும் ஃபோனை நோண்டுறது, எழுந்து பாட்டு வரும்போது எழுந்து பாத்ரூம்குள்ளே போகிறது, சிப்ஸை வாங்கிட்டு வந்து கருக்கு முறுக்குன்னு திங்கிறது, இதெல்லாம் இல்லாமல் பொறுமையாக அமைதியாக உட்காந்து படம் பார்க்குற ஒரு சூழல் இருந்துச்சு. வெற்றிமாறன் தொடர் வெற்றிகளை கொடுக்கறதுனாலோ ஒன்றுவோ தெரியல, அவருக்கு அந்த கொஞ்சம் திமிரும் அதிகமாகிடுச்சு. அதாவது நான் தொடர்ந்து வெற்றிகளை கொடுக்குறேன், ஆனால் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற கம்பீரத்தை பல இடங்களில் அவர் காட்டிகிட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட இசை வெளியீட்டு விழாவில் பேசும்போது சொல்லியிருந்தார், என்னுடைய படம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது நான் ஸ்கிரிப்டெல்லாம் கையில் கொண்டு போக மாட்டேன், என்ன சீன் எடுக்க போகிறேன்னே தெரியாமல் தான் போவேன், அங்கே போய் தான் டிசைட் பண்ணுவேன் அப்படின்றாரு. இதெல்லாம் ஆணவத்தின் உச்சம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இளையராஜாவோட மியூசிக் நம்ம படத்துக்கு இசையமைப்பாரா அப்படின்னு பல பேர் தவம் கிடக்கக்கூடிய இளையராஜா அவர்கள் ஒம்பது மணிக்கு வர சொன்னார்னா நான் ஒம்பதரை மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புவேன் அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து வெற்றி பெறுவதால் ஆணவமாக பேசுகிற மாதிரி இருக்குது. இதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும். கடந்த படங்களை விட இந்த படம் கொஞ்சம் நீளம் அதிகமாக இருப்பதாகவும் மற்றும் ஸ்லோவாக போகிறவாகவும், அதை இழுத்துக்கிட்டு போகுது அப்படின்ற மாதிரியும் ஆடியன்ஸ் ஃபீல் பண்ணுறாங்க. படத்தின் நீளத்தை ஏற்கனவே எட்டு நிமிஷம் குறைச்சிருக்கீங்க, இன்னும் ஒரு சில சீன்களை குறைச்சிருந்தா இன்னும் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா விறுவிறுப்பாக போச்சு, ஆனால் செகண்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக போச்சான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் படத்துடைய கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத கிளைமேக்ஸ். இப்படி ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து எந்த ஆடியன்ஸும் எதிர்பார்த்துருக்க மாட்டான். அப்படி ஒரு கிளைமேக்ஸ். நம்ம கிளைமேக்ஸை சொல்லிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு படம் பார்க்குற சுவாரஸ்யம் குறைஞ்சிரும் அப்படின்றலாம் சொல்லாமல் முடிக்கிறோம். உண்மையிலே நீங்கள் எதிர்பாராத கிளைமேக்ஸை படத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி சமீபத்தில் அந்த மாதிரி கிளைமேக்ஸ் வைக்கிறது ட்ரெண்டிங் ஆயிடுச்சா என்ன அப்படின்னு தெரியல. பருத்தி வீரனில் கார்த்தி கிளைமேக்ஸில் எப்படி இருப்பாரோ அதை மாதிரி கிளைமேக்ஸு. பட் இது வந்து ட்ரெண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். முக்கா நிர்வாணமாக நடிக்கக்கூடிய அளவுக்கு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கடைசியில் கூட விக்ரம் கூட ஒரு கோமணம் கட்டி நடித்து ட்ரெண்டிங் ஆனார். அந்த மாதிரி விஜய்சேதுபதி இந்த படத்தில் வந்து அந்த விடுதலை படத்தில் கிளைமேக்ஸ் சீனில் முக்கா நிர்வாணமாக நடிச்சிருக்காரு. அது வந்து அந்த கதைக்கு தேவை அப்படின்றதுக்காக தான் நடிச்சிருக்காங்க. தேவையில்லாமல் அதை வந்து கோர்த்து வைக்கலை. ஏன்னா வெற்றிமாறன் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டார், புரியுதுங்களா? தொடர் வெற்றி நாயகன் வெற்றிமாறன் அவர்களுக்கு மக்கள் மீடியாவின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைக்கணம் என்றுமே ஆபத்து. அதனால் நீங்கள் தொடர் வெற்றிகளை கொடுத்தாலும் கொஞ்சம் தன்னடக்கமும் தேவை அப்படின்றத தொடர்ந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் பல வெற்றிகளை குவிக்கலாம். நீங்கள் உண்மை கதைகளை படமாக்கினாலும் சரி, இல்லை உண்மைக்கு புதம் புறம்பான கதைகளை படமாக்கினாலும் சரி, யாருடைய மனசையும் நோகடிக்காமல் படமாக்குங்க. அதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.